Good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு என்ன டாபிக் வினோத் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பார்ப்போம்.
இந்த ஒரு ஃபேமஸ் கோட் ஒன்று இருக்குது, life is short, spend it well. So I thought இது நான் கேட்கும்போது எனக்கு தோணித்து, ஆனந்த் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க? If someone comes and says, Anand நாங்கள் வாழ்க்கையை எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும், வாழ்க்கை வந்து சின்னதாக இருக்குது, சுருக்கமாக இருக்குது.
எப்போதுமே சுருக்கமாக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ம்
யார் எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்னு நம்ம கையில் இல்லை.
ம்
ஒன்லி திங், வந்தோன்னா போகிறது நிச்சயம். பட் என்னைக்கு போகிறோங்கிறது நமக்கு தெரியாது. But rightly so we believe that we will never come. அந்த நாள் வருங்கிறதே நினைக்காம நம்ம வேலை லைஃப்பை லீட் பண்ணுறோம். அது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். பட் லைஃப்பை எப்படி ஒருத்தர் லீட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக வந்து உங்களோட மெமோரியல் டே இருக்கும். That is, உங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மெமோரியல் டே அளவுக்கு வரணும். இந்த ஒழிஞ்சாந்த கிழவன் அப்படின்னு இல்லாமல், இந்த ஒரு கிழவன் இருந்தான், அவன் ஏதோ பண்ணான், அவனுக்கு ஒரு நினைவு, ஒரு நினைவு.
ம் அட்லீஸ்ட் உங்கள் வீட்டில் பழமாவது மாட்டணும்.
அம்மை நான் பார்த்துருக்கேன், ஃபோட்டோவை தூக்கி பரனில் போடுற கேஸை நான் பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஃபோட்டோவில் இப்போ ஃபோட்டோ மட்டும் மாட்டணும், உங்களை நினைவு வச்சுக்கிட்டு உலகத்தில் உங்களை பற்றி பேசணும். ஒருத்தன் இருந்தான், நல்லவனாக இருந்தான், மனுஷனாக இருந்தான்னு ஒரு 4 வார்த்தையாவது உங்களை பற்றி பேசணும். இருந்தான்டா கிழவன் போயிட்டான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முக்கால்வாசி 99% அப்படி தான் இருப்போம். அப்போ இந்த வாழ்க்கையில் நடத்தினதுக்கு ஒரு மீனிங்கே கிடையாது. ஃபஸ்ட்டு அது நம்ம இந்த உலகத்தை விட்டு போனோம்னா நம்மளை பற்றி யாராவது நினைக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு, அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு.
ம் ம் நம்ம அச்சீவ் பண்ண பார்க்கணும். ம்
நம்மளுக்கு ஒரு நினைவு நாள் வரணும். அந்த நினைவு நாள் அன்றைக்கி என்ன பேசணும் அப்படிங்கிறது முக்கியம். அதை வந்து யூலஜிம்பாங்க இங்கிலீஷில், யூலஜி.
ம் கரெக்ட், யூலஜி.
ஸோ உன்னை பற்றி என்ன பேசணும் இந்த உலகம் அப்படின்னு நீ நினைக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த லெவலுக்கு நீ ஏறணும். ரெண்டாவது, ஒரு 50 பேராவது கூடி கேட்கும்போது உன்னை பற்றி எல்லோரும் என்ன பேசணும் அப்படிங்கிறது உனக்கு தெரியணும். மற்றவனை பற்றி என்ன பேச போகிறான்னு நீ நினச்சேன்னா அது ரொம்ப தப்பு.
ம்
ஸோ இந்த வாழ்க்கையை நான் எப்படி
வாழணும்.
நடத்த போகிறேன் அப்படின்னா ஒரு படிக்கணும்.
ம்
அதை நான் படித்தேன்னா தான் என்னால் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கே போக முடியும்.
ஸோ நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு எப்படி யோசிக்கணும், அட்லீஸ்ட் நம்மளை வந்து ஞாபகமாக வச்சுக்கிறதுக்கு அளவுக்காவது வாழணும். ரெண்டாவது, அது நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா, நம்மளை பற்றி நம்ம சாவு நாளில் நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்க, அவங்க என்ன பேச நம்ம ஆசைப்படுறோம், அவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அந்த ஆசையை என்ன நம்ம ஃபஸ்ட்டு யோசித்து லிஸ்ட்டு ஆமாம் ஆமாம் எழுதி வச்சுக்கணும்.
அதை ஒரு ஆர்ட்டாக எழுது. இந்த 10 விஷயத்துக்காக இவனை நினைவு வச்சுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறதை எழுதிக்க.
ம் ம்
அது மாதிரி தான் இன்றைக்கி உலகத்தில் நீ இருக்கிய. Whether you are living up to that.
அது ரொம்ப கஷ்டங்க.
நான் ஒத்துக்கிறேன்.
அந்த அது அந்த அந்த இந்த வாழை பற்றி அதை சொன்னால் இது என்ன தீருமா, நான் நிஜமாவே அந்த ப்ரைஸுக்கு நான் உரியவனா அப்படின்னு நினைக்கணும்.
ம்.
Since you want to get there, இன்றைக்கி இருக்கிற நீங்களும் நாளைக்கும் அதையும் அலைன் பண்ண தெரியணும்.
ம். அதில் தான் இருக்குதே கஷ்டம்.
அதுதான் கஷ்டம். அந்த வேல்யூவை நீங்கள் அலைன் பண்ணிக்கணும்.
ஆமாம்.
இவன் வந்து ரொம்ப நல்லவன், தண்ணி அடிக்க மாட்டான் அப்படின்னா முதல்ல இங்கே தண்ணி அடிச்சுட்டு இருக்கிறத நிறுத்தி தண்ணி இல்லாத வாழ்க்கையை நிறுத்த தெரியணும். திருட்டு தம் அடிக்க மாட்டான் அப்படின்னா சிகரெட் இல்லாமல் இருக்கணும். பணத்தை கண்டபடி செலவு பண்ண மாட்டான், கிழவன் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிறான், மகாராசன் காசு கொடுத்தான் நான் செலவு பண்ணுறேன்னா உன்னை அடுத்த பையனுக்கு குழந்தைக்கு பேரன் பேத்திக்கு பணத்தை சேர்த்து வச்சானான்னு பார்க்கணும். இதெல்லாம் பேசிக்ஸு. என்னை நல்லா படிக்க வச்சான், அந்த படிப்புனால எனக்கு வேலை கிடச்சிது, படிப்போட இம்பார்ட்டன்ஸை எனக்கு சொல்லி கொடுத்தான் அப்படின்னு.
ம்.
அவன் படிக்காட்டாலும் எனக்கு படிப்போட இம்பார்ட்டன்ஸை சொல்லி கொடுத்தான், நாலேஜோட இம்பார்ட்டன்ஸை சொல்லி கொடுத்தான் அப்படின்னு ஒரு 10 ஸ்டெப்பு உன் பசங்க ஃபஸ்ட்டு. இது வேரியஸ் வேஸ். உன் பசங்க உன்னை பற்றி நினைவோட ஹாப்பியாக நினைவு வைக்கணும்னா என்ன, கிழவன் துட்டு வச்சுட்டு போனான், கிழவன் என்னை படிக்க வச்சான், கிழவன் நல்லா வேலை வாங்கி கொடுத்தான், கிழவன் என் பசங்களுக்கும் ஃபீஸ் கட்டுற அளவு கொஞ்சம் பணம் வச்சுட்டு போனான். இந்த 4 பாயிண்ட் இருந்தால் தான் உன்னை பற்றி உன் பசங்க நினைப்பாங்க. இதே அவன் மெடிக்கல் பில்லையே அவன் தான் கட்டினாலும் உனக்கு சோறு அவன் போட்டான், எல்லாத்தையும் என் மேலே ஏறி உக்காந்து செலவெல்லாம் என் மேலே ஏறி வச்சுட்டு போயிட்டான் பாரு,
தேவையில்லாமல் ஒரு கடன் வேற வாங்க வச்சு ஒரு வீடை வேற வாங்க வச்சுட்டு
வீடை வேற எந்த தலையில் கட்டிட்டு போயிட்டான் பாரு அப்படின்னு எழுத சொல்லக்கூடாது.
ம். ஆனால் இதில் நமக்கு முக்கால்வாசி நம்ம பேர் நம்ம அருண் மக்களுக்கு இல்லை என்ன பிரச்சனைனா, first YOLO, you live life once.
ஏன் அவன்
அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நாங்கள் தானே சாவா செத்தே போயிருப்போம், அவன் நம்மளை பற்றி என்ன பேசினா who CARES?
அப்போ நீ கவலையப்படாத. ஏன்னா நம்ம லைஃபே மற்றவன் நம்மளை பற்றி என்ன நினைக்க, எவ்ரிபடி கேர்ஸ். யாராக இருந்தாலும் மனுஷனாக பிறந்தானா வந்து ஆமாம் தலை வாடுறது,
நம்ம காலையிலேருந்து தலை வாரதுலேருந்து என்ன சட்டை போட்டுக்கிறதுலேருந்து மற்றவங்களாம் நம்மளை பார்த்து என்ன நினைக்க போகிறோம்?
மற்றவன் சோப்பு சென்ட் அடிக்கிறது, கலர் கலராக ட்ரெஸ்ஸு போடுறது,
ஏன் பல்லு தேய்க்கதே வந்து மற்றவங்க தானே தேய்க்கிறோம்.
பல் தேய்ச்சி வாயை திறந்தா ஊத்தையாக ஸ்மெல்லாகக்கூடாதுன்னு நீ வாழையறதே மற்றவனுக்காக தான் வாழற.
கரெக்ட்
அதுக்கப்புறம் நான் செத்தப்புறம் என்ன ஆனால் எனக்கு என்ன கவலைன்னு எதுக்கு சொல்கிறேன்?
கரெக்ட். நீங்கள் சொன்னீங்க
நம்ம வாழறச்சியே what others think of me, மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறது தான் more important than what I think of myself. அதை வச்சு அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கான். பக்கத்து வீட்டுக்காரன் பெயிண்ட் அடிச்சிட்டா நான் பெயிண்ட் அடிக்கலையே தானே, அப்போ என்னை பற்றி என்ன சொல்லுவாங்க?
கரெக்ட்.
ஸோ நீ போடுற ஷர்ட்டுலேருந்து நம்ம வாங்குகிற கார் வரைக்கும்.
அந்த உண்மையை நம்ம முதல்ல ஒத்துக்கணும்.
ஆமாம், இல்லாட்டா என் காரை வாங்கிட்டு வீல்ஸை கட்டி அதை இதில் போட்டு உட்காந்துன்னு இருப்பான்.
ம். <laughs>
ரெண்டாவது வீடு வாங்குறது, இது எல்லாமே இந்த problem.
Correct.
So first admission, மற்றவங்க என்ன நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறது தான் எனக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு.
ஆமாம்.
ரெண்டாவது என் பசங்க என்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு. கடைசியில் இது ரெண்டும் முடிஞ்ச அப்புறம் மற்றவங்க இவனை பற்றி என்ன நினச்சி என்ன use?
Correct.
So put the end at the first. எது கடைசியில் நடக்க போகிறதோ அதை முதல்ல எழுதிட்டு உன் வாழ்க்கையை அதோட அலைன் பண்ணேன்னா இன்றைக்கி பண்ணக்கூடிய பல தப்புகள், பல மிஸ்டேக்ஸு நீங்கள் பண்ண மாட்டீங்க. எஸ்பெஷலி இந்த கடன் வாங்கி செலவு பண்ணுறது, தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, சார் ஊதுறதெல்லாம் ஊதிட்டேன், கடைசி காலத்தில் லங் கேன்சர் வந்து எனக்கு வெடி வச்சுட்டு போயிட்டான் பாடுறான்.
கரெக்ட். ஸோ ஆனால் இதுமாரி நம்ம பண்ணோமா, அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம சந்தோஷமாக இருப்போமா?
டெஃபினட்டாக இருப்பீங்க.
ம்.
சந்தோஷங்கிறது எங்கேயுமே எக்ஸ்டர்னல் கிடையாது, சந்தோஷங்கிறது இன்டர்னல்.
ம். ம்.
அண்ட் ஒரு ஜேர்னியை ரீச் பண்ணிட்டோம்னா சந்தோஷம் கிடையாது.
ம்.
மவுண்ட் எவரெஸ்டோட பீக்கை கிராஸ் பண்ணிட்டேன்னா I have reached Mount Everest, what நெக்ஸ்ட்டுன்னு தான் யோசிப்பீங்க.
கரெக்ட். ஏன்?
ஸோ இது சந்தோஷங்கிறது ஒரு ஜேர்னியில் வருதே தவிர என் பாயிண்டில் வராது.
கரெக்ட். ஏன் நம்ம வீடியோ பார்க்கறத வந்து நம்ம எண்டிங்காக பார்க்கல, எல்லா எல்லாம் கடைசியில் ஃபார்வர்டு பண்ணி எண்டிங்கில் தானே பார்ப்பான்.
அதான். So the real thing is enjoying the journey.
full மொழியாக ஃபுல்லாக படம் பார்க்கறது தானே. Enjoying the experience. புரிஞ்சிடுது.
அந்த ஜேர்னியை என்ஜாய் பண்ணலன்னா, ஜேர்னி மிசரபுளாக இருந்தால் நீங்கள் மிசரபுளாக இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.